நெய் போட்டு சமைச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க.
கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் தக்காளி சேர்க்காம கூட நீங்கள் அப்படியே மிளகை சேர்த்துக்கலாம். எங்கள் குழந்தைங்களாம் இவங்க சாப்பிட மாட்டாங்க, காரம் நிறையா இருக்குது அப்படின்னு. வெங்காயம் தக்காளி போட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாயிடும். தக்காளி இதில் உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் வதங்கட்டும். மிளகு தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா கலந்துக்கலாம். ஆ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் கடலைப்பருப்பும் முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் ரைஸ் போட்டு கலந்துக்கலாம். மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு.